இந்த வீடியோ பார்க்குற உங்கள அதிகபட்ச பேர் வேலண்டைன்ஸ் டேக்கு இந்த மாதிரி பண்ணிருப்பீங்க.
அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு DairyMilk, DairyMilk silk தான் வேணும்
அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, இன்னுமா இந்த சில்கே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? டேரி மில்க்ல எவ்வளவோ வெரைட்டிஸ் இருக்கு, முடிஞ்சா அதை வாங்கி சாப்பிடுங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம லிஸ்ட்ல மூணாவது இருக்கிற DairyMilk chocolate என்னதுன்னா Dairy Milk bubbly mint chocolate. அதாவது நீங்க டேரி மில்கோட பப்ளி சாக்லேட்டை அதிக முறை பார்த்திருப்பீங்க. அந்த சாக்லேட்டுக்குள்ள மின்ட் ஃபிளேவர்ல சாக்லேட்டை ஸ்டஃபிங் பண்ணி கொடுக்கறதா இந்த Dairy Milk bubbly mint chocolate. இது வந்து ஓபன் பண்ணும்போதே உங்களுக்கு ஸ்ட்ராங்கான மின்ட் ஃபிளேவர் கொடுக்கும். சோ உங்களுக்கு மின்ட் ஃபிளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்க இந்த சாக்லேட்டை தாராளமா சாப்பிடலாம். நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிற DairyMilk chocolate என்னதுன்னா Dairy Milk Oreo red velvet chocolate. அதாவது ஓரியோ பிஸ்கெட்ல ரெட் வெல்வெட் அப்படின்னு ஒரு ஃபிளேவர் இருக்கு. சோ அந்த பிஸ்கெட்டும் பிளஸ் ஒயிட் சாக்லேட்டும் ரெண்டும் கம்பைன் பண்ணி உள்ள ஸ்டஃப் பண்ணி கொடுக்கறது தான் இந்த Dairy Milk Oreo red velvet chocolate. நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவது இருக்கிற DairyMilk சாக்லேட்டை பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ப்ரோ, எனக்கு எங்க அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற DairyMilk chocolate என்னதுன்னா Black Forest Dairy Milk chocolate. என்ன ப்ரோ சொல்றீங்க, பிளாக் ஃபாரஸ்டா? அப்போ உள்ள என்ன கேக் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அந்த பிளாக் ஃபாரஸ்ட் டேஸ்ட்ல இருக்கிற சாக்லேட் சிப்ஸை உள்ள ஸ்டஃப் பண்ணி இவங்க சேல் பண்ணிட்டு வராங்க. ஒரு உண்மையை சொல்லணும்னா DairyMilk சில்க காட்டிலும் இந்த சாக்லேட் அடிபோலியா இருக்கும். முடிஞ்ச இந்த மூணு ஃபிளேவர் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க ரிவ்யூவை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா.